அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கலன் படத்தோட விமர்சனம். கலன் இந்த படத்தில் வந்து கதாநாயகர் அப்புக்குட்டி ஒரு நாயகராக இருக்கிறாரு. கதாநாயகி தான் கதையின் நாயகியா தீபா சங்கர். இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட், சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு வந்த இந்த தீபா சங்கர் அழுகாட்சி கேரக்டர்னா அவங்கள கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி அம்மா கேரக்டர் அக்கா கேரக்டர்லாம் நடிப்பாங்க. சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கும் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ஒரு வெட்டுடையா காளிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரில் தன் மகனை கொன்ன கஞ்சா போதை கும்பலை எப்படி பழிவாங்க களமிறங்குறாங்க அந்த அம்மா. ஒரு நல்லதுக்காக போகிறான் அவங்களுடைய மகன் யாசர். அவர் வந்து அவரும் ஒரு வளரும் நடிகர். அவர் தீபாசங்கரோட தம்பி நம்ம அப்புக்குட்டி. இவங்க ரெண்டு பேரும் அந்த கொலைக்கு பழிவாங்க களமிறங்குறாங்க. ஒரு கஞ்சா கும்பல், காயத்ரி சம்பத்ராம். காயத்ரிங்கிற அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா சதா சர்வ நேரமும் கையில் கஞ்சா சுருட்டு வச்சுக்கிட்டு புகைச்சிக்கிட்டு வித்தியாசமான ஒரு வில்லி கேரக்டரில் வர்றாங்க. அவங்க தம்பியாக வர்ற சம்பத்ராம் கஞ்சா ஃபேக்ட்ரியே வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அங்கே வேலை செய்கிற பையன் உதவி கேட்டால் கூட உன் தங்கச்சியை படிக்கிறதுக்கு காசு வேணுமா, உன் தங்கச்சி படிக்கிறதுக்கு அவளை படுக்கைக்கு அனுப்புன்னு கேட்குறாரு. அங்கே ஆரம்பிக்குது, எப்படா என் நண்பனோட தங்கச்சி நீ வந்து படுக்கைக்கு கூப்பிடலான்னு யாசர் நியாயம் கேட்டு போக அவரை தீர்த்து கட்டுது அந்த கும்பல் கஞ்சா போதையில். அதன் பிறகு என்ன ஆகுது ஏதாகுது, எப்படி வந்து இந்த கும்பலை போலீஸ் இவங்களை எதிர்த்தும் போலீஸ் இவங்களை வலைவீசி தேடி அப்பப்போ லாக்கப்புள்ளார வச்சு நைய புடைத்தும் அந்த கும்பலை வந்து தீபா சங்கரும் அப்புக்குட்டியும் அழிக்கிறாங்க. இறுதியில் என்ன ஆகுது, இதில் வந்து போலீஸ்லாம் நல்லவர்களாக சேரன்ராஜ் தலைமையிலான போலீஸ் டீம் வந்து நல்லவர்களாக காட்டப்படுறாங்களா தீயவர்களாகவே வாழ்ந்து மடிகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படம் முழுக்க வந்து போலீஸோட அக்கிரமமாக காமிச்சிட்டு அவருடைய இன்னொரு பக்கத்தை காமிக்கிறப்போ வேற லெவலில் யோசிச்சிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். அதற்காக அவரை வந்து பாராட்டலாம். போலீஸ்காரங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாது, சிலர்கிட்ட உள்ளுக்குள்ளார ஒரு ஈரம் இருக்குங்கிறதையும் சொல்லாம சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வீரமுத்துவோட இயக்கத்துல வெகு சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த கதையை வந்து ஒரு சாதிய பேஸ்லையும் அவர் வந்து இந்த இயக்குனர் வந்து பிஜேபியை சேர்ந்தவங்கனால இந்த படத்தோட ப்ரெஷ் ஷோவுக்கு, அதாவது ப்ரீமியர் ஷோவுக்கு வந்து பிஜேபி லீடர் ஹெச் ராஜா கூப்பிட்டுருந்தாரு. கூடவே வந்து பைல்வான் ரங்கநாதனையும் கூப்பிட்டு கருத்தெல்லாம் சொல்ல வச்சுருந்தாரு. அங்கேயே கேள்வி கணைகள் வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் வந்து வெகுவாக இருந்தது. ஆனால் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜலட்சுமி ப்ரொடக்ஷன்ஸ் பேனரில் ராஜேஸ்வரி சந்திரசேகரன் தான் வந்து தயாரிச்சிருக்கிறார் இந்த படத்தை. கிடுகுங்கிற படத்தை ஏற்கனவே இதே வீரம் முருகன் வந்து இயக்கி இருக்கிறாரு. உண்மையாக அதுவுமே ஒரு வித்தியாசமான கதை உள்ள படம். அதே மாதிரி கலனும் ஒரு வித்தியாசமான கதையம்சம் உள்ள படம். சிவகங்கை மாவட்டத்தில் பேஸ் பண்ணி ஒரு கிராமத்தை வச்சு எடுத்திருக்கிறாங்க. அங்கே ஒரு குறிப்பிட்ட சாதி எவ்வளோ வீரமாக வாழுதுங்கிறத பெருமை பேசியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையிலையும் இங்கே ஒடுக்கப்பட்டவர்கள் வீரமாக இருக்காங்கன்னு காமிச்சா தமிழ் சினிமாவில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. அம்பேத்கர் ஃபோட்டோவை காமிச்சா தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. அதே நேரம் ஒரு சுபாஷ் சந்திர போஸ், காந்தியடிகள், காமராஜர் இவங்க போஸ்டர்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார வச்சா, ஆனால் இந்த இயக்குனர் துணிச்சலாக அதை வச்சிருக்கிறாரு. அவர் வந்து அம்பேத்கர் போட்டோவை அவாய்ட் பண்ணாரா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லைங்க. இவங்க போட்டோக்களையும் காவல் நிலையத்துக்குள்ளார வச்சு ஒரு கடவுளோட போட்டோவெல்லாம் வச்சு அதெல்லாம் கூட சர்ச்சைக்கு இடமாச்சு அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில். உண்மையாகவே அந்த இயக்குனர் வீரமுருகன்கிற தன் பேருக்கு ஏற்றபடி வீரமான ஒருத்தர் தான். நாங்களும் வீரமான சமூகத்தை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிறத படத்தின் வாயிலாகவே சொல்லி அதுக்கு எச் ராஜாவையும் கூப்பிட்டு ஒரு ஷோவை போட்டு காமிச்சதெல்லாம் வந்து வேற லெவலு. காயத்ரி, சம்பத்ராம், சேரன்ராஜ், யாசர். சேரன்ராஜ் தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, அருமையாக நடிச்சிருக்கிறாரு. சம்பத்ராமும் அதே மாதிரி இந்த கஞ்சா போதையில் கஞ்சாவை வந்து பதப்படுத்தி அதை பேக் பண்ணி அனுப்புறது அங்கங்கே. அது இல்லாமல் அந்த கஞ்சா போதையில் பெண்களை வந்து வன்புணர்வு செய்கிறது, இதெல்லாம் வந்து வேற லெவலில் இந்த படத்தில் படமாக்கப்பட்டிருக்குது. ஒருத்தன்ட்ட காசும் பணமும் கஞ்சாவால் வந்தாலும் சரி எதால் வந்தாலும் அவன் எவ்வளோ அயோக்கியனா நடந்துப்பாங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வேற லெவலில் இருக்குது. இந்த படம் உண்மையாகவே ஒரு இன்னைக்கு தமிழகத்தில் இப்படிலாம் நடக்குது, நீங்கள் சூதானமாக இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை எச்சரிக்கிற வகையில் வந்திருப்பதில் வேற லெவல் படம். உண்மையாக வீரமுருகனை வந்து பாராட்டணும். இந்த படத்தில் வந்து இயக்கம், அதே மாதிரி இசை, அதே மாதிரி போதை பெருக பெருக தான் குற்றங்கள் பெருகுதுங்கிறதையும் இந்த படம் சொல்லாமல் சொல்லியிருக்குது. வீரமுருகனோட இயக்கமாகட்டும், இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறவங்க, அது மாதிரி ஒளிப்பதிவு செய்திருக்கிறவங்க எல்லாமே அந்த சிவகங்கை கிராமத்தை நம்ம கண் முன்னாடி நிறுத்துகிறாங்க. சில இடங்கள்ல தீபாசங்கரால் இவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுட்டு இவங்களெல்லாம் இப்படி வேட்டையாட முடியுமா அப்படின்ற எண்ணத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. ஆனால் அவங்கள ஒரு கட்டத்துக்கு மேலே சிறை லாக்கப்பில் பிடிச்சி தள்ளிட்டு, இப்போ ஸ்டேஷன் லாக்கப்பில் பிடிச்சி தள்ளிட்டு இதெல்லாம் செய்கிறது அந்த வேங்கையா அவங்க அக்கா மகனுக்காக செய்கிறது. நம்ம யாசர் அவர் இறந்ததுனால அதை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டி அதை அழகாக கொண்டு போன விதத்துலேயும் இந்த படம் கவருது. கலன் தமிழ் ரசிகர்கள் கவனம் இருக்கும் ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.